கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, இந்த மதிய வேளையில் உம்மை இந்த டிவி மூலியமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். இந்த லாக்டவுன் நேரத்தில் நம்மளுடைய நேரத்தை வெறுமையாய் கழிக்காதபடிக்கு தேவ சத்தியத்தை தியானிப்பது நமக்கு நல்லது. ஆகவே நாம் இப்போ தேவ சத்தியத்தை ஒரு சிறு பகுதியை பார்க்க போகிறோம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 8, 9, 10 வசனங்களை நாம் தியானிக்க போகிறோம். அதில் ஒரு சிறு துணிக்கு தான் இந்த ஒரு வார்த்தையை தியானிக்கும் பொழுது அதிகமான நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். இந்த செய்தியை முழுசாக கவனிங்க, அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அன்பானவர்களே, இதில் ஒரு ரகசியம் இருக்குது. அந்த ரகசியம் மாத்திரம்தான் சொல்ல போகிறோம். அதிக நேரம் எடுத்தால் மக்கள் செய்தி கேட்க மாட்டாங்க என்பது தெரியும். ஆகவே சுருக்கமான செய்தி நீங்கள் கருத்தாக கவனிப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். 8ஆம் வசனத்தை நாம் இப்போ வாசிக்க கேட்போம்.
அன்றியும் ஒரு ஸ்திரீ 10 வெள்ளிக்காசை உடையவளாயிருந்து
அன்றியும் ஒரு ஸ்திரீ 10 வெள்ளிக்காசு உடையவளாக இருந்து அதில் ஒரு வெள்ளிக்காசு காணாமல் போனால் விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஜாக்கிரதையாய் தேடாமல் இருப்பாளோ?
அதில் ஒரு வெள்ளிக்காசு காணாமற் போனால் விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஜாக்கிரதையாய் தேடாமல் இருப்பாளோ?
ஒரு ஸ்திரீயானவள் அந்த 10 வெள்ளிக்காசுல ஒரு காசு போனா விளக்கை கொளுத்தி ஜாக்கிரதையாய் தேடாமல் இருப்பாளோ அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன் இந்த வார்த்தை சொல்லப்பட்டதுன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் உயிரோடு இருந்த காலத்தில் ஓமையாக சொல்லப்பட்ட வேத வசனம். ஆகவே ஒரு ரகசியம் அது. தேவன் நம்மளை இழந்து போனார். நாம் தேவனை விட்டு தூர போனோம். தேவன் நம்மளை கண்டுபிடிக்கத்தக்கதாய், நம்மளுடைய பாவங்களை மன்னிக்கத்தக்கதாய் தன் ஒரே பேரான குமாரனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த பூமிக்கு அனுப்பின போது நமக்கு ரட்சிப்பு உண்டு பண்ணும்படியாக அவர் ஏற்படுத்தப்பட்ட இயேசு ஆண்டவர் சொல்லக்கூடிய மறைபொருளான ரகசியம்தான் இந்த 10 வெள்ளிக்காசு. அன்பானவர்களே, இந்த ஓமையில ஒரு ரகசியம் என்னன்னு சொன்னா, ஒரு ஸ்திரீ 10 வெள்ளிக்காசு உடையவளாக இருந்த, ஏன் இந்த 10 வெள்ளிக்காசு அது எதை குறிக்குது அப்படின்னு பார்க்கும்போது, அந்த 10 வெள்ளிக்காசு ஒரு மணவாளன் ஒரு மணவாட்டியை பார்த்து நிச்சயம் செய்யப்படும் போது போடப்படுகிறது தான் அந்த வெள்ளிக்காசு. அந்த வெள்ளிக்காசு எதுக்கு அடையாளம்னு சொன்னால், அந்த மணவாளன் என்னை நிச்சயித்திருக்கிறார் என்பதற்கு அடையாளமாக தான் அந்த வெள்ளிக்காசு. ஆக அன்பானவர்களே, இப்போல்லாம் நம்ம பார்க்கும்போது என்கேஜ்மெண்ட்டுன்னு சொல்கிறோம், நிச்சயதாம்பலம் என்று சொல்கிறோம். அந்த நேரத்தில் நமக்கு ஒரு அடையாளமாக ஒரு மோந்திரமோ அல்லது எதையாவது ஒரு அடையாளமாக வைக்கிறார்கள். இது அந்த காலத்தில் கூட இருந்த ஒரு காரியம்தான். ஆகவேதான் ஜனங்கள் புரிந்து கொள்ளும்படியாக தேவன் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், அந்த 10 வெள்ளிக்காசை உதாரணமாய் காட்டி அந்த மணவாட்டி அந்த 10 வெள்ளிக்காசுல பத்திரமாய் ஏன் இருக்கணும் என்பதற்கு அடையாளமாக தான் இந்த ஓமையை சொல்கிறார். இந்த ஓமையில் ஒரு சத்தியம் அடங்கியிருக்கிறது. ஆகவே ஒரு மணமகளை பெண் பார்க்க வரும்போது அவர்கள் என்ன செய்வார்கள்னு சொன்னால், இந்த மணமகள் பாடுவாளா என்று கேட்பார்கள். அந்த குரல் வளம் நல்லா இருக்கிறதா என்பதற்காக. கொஞ்சம் தண்ணி கொண்டு வா என்று சொல்லுவார்கள். அவள் நடப்பாளா என்பதற்கு. கொஞ்சம் வீட்டை பெருக்குங்கள் என்று சொல்லுவார்கள். அவள் அந்த வீட்டை சுத்தமாய் பெருக்குவாளா என்பதை பார்க்கும்படி. தொடப்பு குச்சி அந்த பெருக்கும் அந்த குச்சிகள் ஏதாவது செதற அடிக்கப்படுமானால் அவைகளை மறுபடியும் கூட்டி சேர்ப்பாளா என்பதை பார்ப்பாங்க. இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கிறது. ஏன்னா அந்த பெண் அந்த குடும்பத்துக்கு ஏற்றவளாக, தன் குடும்பத்தை அரவணைக்கிறவளாக, அந்த குடும்பத்தை அன்பாக இருக்கிறவர்களாக, மானத்தை கட்டி காப்பவளாக இருப்பாளா என்பதற்கு அடையாளமாக இப்படிப்பட்ட காரியங்களை அவர்கள் செய்ய சொல்லுவார்கள். அதே போலதான் இந்த வெள்ளி காசு கூட அந்த பெண்ணினுடைய அவள் ஏற்றவளாய், என் குடும்பத்துக்கு ஏற்றவளாய் இருப்பாள் என்று சொல்லி அவர்கள் ஒரு நல்ல முடிவுக்கு வரும் பொழுது அவளுக்கு அடையாளமாய் போடப்பட்ட காசு தான் இந்த 10 வெள்ளி காசு. இந்த மணவாளன் அந்த மணவாட்டிக்கு ஒரு அடையாளமாய் 10 வெள்ளி காசு போட்டுட்டு அதை கொடுத்துட்டு போகும்போது அந்த மணவாளன் வரும் மட்டுமாக அந்த காசுகளை அவள் பத்திரமாய் வைக்க வேண்டும். அந்த காசுகளை அவள் அணிந்து கொண்டிருக்க வேண்டும். அதுக்காக தான் அந்த காசுகளை ஒரு ஆபரணமாக அதை செய்து அவர்கள் அந்த கழுத்துக்கு நெருக்கினபடியாக அதை கட்டுவார்கள். காரணம் என்னன்னு சொன்னால், அந்த காசு அந்த கழுத்தில் மற்றவர்கள் காணும்படியாக கட்டும் பொழுது அந்த காசு மற்றவர்களுக்கு தெரியும் போது அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இந்த பெண்ணை யாரோ மணம் முடிக்கும்படி நிச்சயித்து போயிருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் என்ன செய்வார்கள், அந்த பெண்ணை பார்க்கும்படியாக வரமாட்டார்கள். ஆகவே வேறு ஒருவனுக்கு நிச்சயம் செய்யப்பட்டவர் தான் என்பதற்கு அடையாளமாக இந்த காசை அணிந்து கொண்டிருக்க வேண்டும். அதே போல அந்த காசை அவள் கட்டி காத்து பத்திரமாய் வைக்காவிட்டால் மணவாளன் வரும் பொழுது அதில் ஒன்று குறைவாக இருந்தாலும் இவள் என் குடும்பத்துக்கு ஏற்றவள் அல்ல, இவளை நான் மணம் முடிக்க மாட்டேன், என் வீட்டுக்கு தகுதியானவள் அல்ல என்று நிராகரிக்க கூடும். நிராகரிக்க கூடாதபடிக்கு அந்த காசை அவள் பத்திரமாய் பாதுகாத்து கொள்ள வேண்டும் மணவாளன் வரும் மட்டும். அது எப்போ வருவாருன்னு தெரியாது, எப்போ மணம் முடிப்பாரோ தெரியாது. ஆனால் நிச்சயிக்கப்பட்ட பெண் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆக இயேசாண்டவர் வெளியேற பெற்ற ரட்சிப்பு நமக்கு தரிப்பிக்க பண்ணியிருக்கிறார். அவர் ஒரே பேரான குமாரனை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட யாவர்களும் அவர்களோட குமாரர்களும் குமாரத்திகளும் ஆசாரியர்களும் ராஜாக்களும் மணவாட்டிகளுமாய் நியமித்திருக்கிறார். ஆகவே இயேசாண்டவர் எப்பொழுதும் ஒன்னாலும் வரலாம். ஆகவே இயேசாண்டவர் வரும் பொழுது நமக்கு கொடுத்த அந்த ரட்சிப்பை பத்திரமாய் பாதுகாத்து கொள்ள வேண்டியது மிக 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 அவசியம். ஆகவே அந்த வெளியேற பெற்ற ரட்சிப்பு இலவசமாய் வந்ததல்ல. இயேசாண்டவர் தன் சொந்த இரத்தத்தை சிந்தி நமக்காக பிரயாசப்பட்டு கொடுக்கப்பட்டது தான் அந்த வெளியேற பெற்ற ரட்சிப்பு. அன்பானவர்களே, இதை குறித்து தான் இந்த 3 வசனங்களும் குறிக்கிறது. அடுத்த 2 வசனங்களையும் நம்ம பார்க்கலாம். வாசிங்க, கேட்போம்.
கண்டுபிடித்த பின்பு
அந்த காசை அவள் பெருக்கி, வீட்டை பெருக்கி விளக்கை கொளுத்தி தேடி கண்டுபிடித்த பின்பு
தன் சிநேகிதிகளையும்
தன் சிநேகிதிகளையும் அயல் வீட்டுக்காரிகளையும் கூட வரவழைத்து
அயல் வீட்டுக்காரிகளையும் கூட வரவழைத்து காணாமற் போன வெள்ளிக்காசை கண்டுபிடித்தேன், என்னோடே கூட சந்தோஷப்படுங்கள் சந்தோஷப்படுங்கள்
காணாமல் போன வெள்ளிக்காசை கண்டுபிடித்தேன், என்னோட கூட சந்தோஷப்படுங்கள் என்று அந்த அவள் என்பாள் அல்லவா.
என்பாள் அல்லவா?
அந்த காசு காணாமல் போன உடனே அந்த பெண்ணானவள் துடி துடித்து போவாள். ஏன் என்று சொன்னால், 9 காசு இருக்கிறது, இன்னும் ஒரு காசு இல்லைன்னா என்ன என்று சொல்லி அவள் அலட்சியமாக இருக்க மாட்டாள். ஏன் என்று சொன்னால் 9 காசு இருந்தாலும் அந்த ஒரு காசு தான் அவளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கும். 10 காசு கொடுத்து போன அந்த மணவாளன் வரும்போது 10 காசு திரும்ப தர வேண்டும். 10 வெள்ளி காசை திரும்ப தந்தால்தான் அவள் ஏற்றவளாக இருக்க முடியும். ஆகவே அந்த ஒரு வெள்ளிக்காசின் மேலே அவளை கரிசனையாக இருப்பாள். அந்த ஒரு வெள்ளிக்காசு தானே என்று சொல்லி அவள் அதை ஏளனமாக எண்ணி அவள் அதை விட்டு விடுவாளானால் அந்த மணவாளன் அவளை ஏற்றுக்கொள்வதிலே தடைப்பட்டு போகும். அவளுடைய வாழ்க்கையும் நிர்ணயிக்க முடியாது. விவாகம் செய்யாமல் கூட போகலாம்.
ஆனால் அன்பானவர்களே, இந்த நேரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்ல வருகிறார் என்று சொன்னால், இயேசு ஆண்டவர் நாம நித்திய மணவாளனாக அவர் வரும் பொழுது நாம் அவரை எதிர்கொண்டு போகும்போது அந்த மணவாளனாகிய இயேசு கிறிஸ்து நம்மளை சேர்த்து கொள்ள வேண்டுமானால் நம்மளிடத்தில் மணவாட்டியாக கொடுக்கப்படுகிற அந்த நித்திய ரட்சிப்பு, பாவ மன்னிப்பு, விடுதலை, சந்தோஷம், சமாதானம் தேவன் வெளியேற பெற்றதை நம்ம கையில் கொடுத்திருக்கிறார். இதுதான் இந்த மணவாட்டிக்கு உண்டான அடையாளம். இதை கொண்டுதான் நாம் இயேசாண்டவர் இடத்துல எதிர்கொண்டு போக முடியும். இதில் நாம் இந்த ரட்சிப்பை இழந்து இயேசாண்டவர் இடத்துல போய் நான் மனம் முடித்துக்கொள் என்று சொல்ல முடியாது. இயேசாண்டவர் நம்மளை மனம் முடிக்காமல் போகலாம், போகாமலும் போகலாம். ஆக இந்த ரட்சிப்பு வெளியேற பெற்றது. எப்படி அந்த ஸ்திரீயானவள் அந்த வெள்ளிக்காசை கண்டுபிடித்து அயல் வீட்டுக்காரர்கள் எல்லாரையும் அழைத்து அவர்களோடு சந்தோஷப்பட்டு காணாமல் போன என் வெள்ளிக்காசை கண்டுபிடித்தேன் என்று சந்தோஷப்படுகிறாளோ, அதே போல நாம் இந்த நித்திய ரட்சிப்பை பத்திரமாய் வைத்துக்கொண்டு இயேசாண்டவர் இடத்துல போகும்போது அதை நம்ம பத்திரமாய் கொண்டு போவோமானால் நம்மளை மனம் முடிப்பது மாத்திரமல்ல, தன்னிடத்துல சேர்த்துக்கொள்வது மாத்திரமல்ல, நித்திய மணவாட்டி என்ற அந்த ஸ்தானத்தில் உயர்த்துவது மாத்திரமல்ல, பரலோக ராஜ்யத்தில் தேவாதி தேவர்கள் தேவனோடு கூட இருக்கக்கூடிய தேவ தூதர்களோடு தேவன் சந்தோஷப்படுவார். இதோ இதை நான் தொலைத்து விட்டேன், என்னுடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே அதை நான் கண்டுபிடித்தேன், அதை என்னிடத்தில் சேர்த்து கொண்டேன் என்று சொல்லி பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். என் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவன் கொடுத்த ரட்சிப்பு உங்களிடத்துல எப்படி இருக்கிறது? நீங்கள் அதை தொலைத்து விட்டீர்களா? அல்லது உங்களிடத்துல பத்திரமா இருக்கிறதா? தேவன் எப்பொழுது வருவாரோ தெரியாது. குமாரனாகிய இயேசு கிறிஸ்து நான் திருடனை போல வருவேன் என்று சொன்னார். எக்காலம் ஊதும் பொழுது நான் வருவேன் என்று சொன்னார். ஆக அவர் வரும்போது எதிர்கொண்டு போகிற நாம் இயேசாண்டவர் ஏற்றுக்கொள்ளத்தக்கதான தகுதியோடு இருக்கிறோமா? நம்மளுடைய ரட்சிப்பை நாம் ஆராய்ந்து பார்ப்போம். தேவனிடத்துல நம்மளை நாமே ஒப்பு கொடுப்போம். ஆராய்ந்து பார்த்து அறிக்கை செய்வோம். அந்த ஸ்திரீயானவள் அந்த வெள்ளிக்காசை கண்டுபிடித்தது போல நம்மளிடத்துல இருக்கக்கூடிய குறைகளும் குற்றங்களையும் கண்டுபிடித்து தேவனிடத்துல ஒப்பு கொடுத்து இயேசாண்டவருக்கு ஏற்ற மனவாட்டியாய் நாம் இருக்க நம்ம முயற்சி செய்வோம். தேவன் மன்னிக்க வல்லவராக இருக்கிறார். காலம் சமீபமாக இருக்கிறது. கர்த்தர் வருகையோ சமீபித்திருக்கிறது. ஆகவே அலட்சியமாய் இல்லாமல் நம் ரட்சிப்பை குறித்து நாம் நிர்விசாரமாக இருக்காமல் அந்த ரட்சிப்பை, வெளியேற பெற்ற ரட்சிப்பை பாதுகாத்து கொள்ளுவோம். தேவனுக்காக எதிர்கொண்டு இருப்போம். தேவன் நம்மளோடு நம்மளை எதிர்கொண்டு கொண்டு போகும்படி வருவார். அப்பொழுது தேவன் மகிழ்ச்சி அடையத்தக்கதாக நம்மளை நாமே தேவனிடத்தில் ஒப்புரவாக்குவோம்.